Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri. இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிர்மல் லாட்டரி நானூற்றி இருபத்தி ஒன்பதாவது ட்ரா guessing எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நிர்மல் லாட்டரி நானூற்றி இருபத்தி ஒன்பது ட்ரா. ஃபோர் டி நம்பர் பாருங்கள். டி நம்பர் ஒன்பது அல்லது ஆறு வந்திருக்கு. என்னோட கெஸிங்ஸில் ஒன்பது ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறு வந்தால் சப்போர்ட் எடுக்குங்க, எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏ போர்டில் ஜீரோ ரெண்டு, பி போர்டில் ஒன்று அஞ்சு, சி போர்டில் ஜீரோ நாலு எட்டு. ரிப்பீட்டட் நம்பர் ஜீரோ ரிப்பீட்டடாக வந்திருக்கு. நம்ம all board ஜீரோ எடுத்திருக்கோம் அல்லது ஒன்றா நம்பர் எடுத்திருக்கேன். ஏன்னா ஏ போர்ட்லேயும் ஒரு சான்ஸ் ஒன்றா நம்பர் வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக நான் ஒன்றா நம்பர் எடுத்திருக்கேன். ஏ போர்டில் ஜீரோ ரெண்டு, பி போர்டில் ஒன்று அஞ்சு, சி போர்டில் ஜீரோ நாலு ரெண்டு, all board ஜீரோ ஒன்று. ஏபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று பத்து, ஜீரோ அஞ்சு ஐம்பது, ஜீரோ நாலு பதினாலு. சப்போர்ட் நம்பரில் எழுபத்தஞ்சு ஐம்பத்தி நாலு பதினெட்டு தொண்ணூறு எடுத்திருக்கோம். ஜீரோ ஒன்று பத்து ஜீரோ அஞ்சு ஐம்பது ஜீரோ நாலு பதினாலு. சப்போர்ட் நம்பர் எழுபத்தஞ்சு ஐம்பத்தி நாலு பதினெட்டு தொண்ணூறு. ஒரு நாலு நம்பர் சப்போர்ட் நம்பர் எடுத்திருக்கேன். ஸ்ட்ராங் நம்பர் எடுத்திருக்க நம்பர் ஆறு நம்பரு. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசி numbers பாருங்கள். ஜீரோ ஒன்று ஜீரோ இருபத்தி ஏபிசி numbers பாருங்கள். ஜீரோ பத்து. நம்ம இன்றைக்கும் டபுள்ஸ் வந்துருமா வந்தால் டபுள் ஜீரோ வர்ற மாதிரி எடுத்திருக்கோம். ரெகுலராகவே நேற்று நம்ம guessing குரூப்பில் கொடுத்துருந்தது பார்த்தீங்கன்னா all board அஞ்சாம் நம்பர் மட்டும் சிங்கிள் நம்பர் கொடுத்துருந்தோம். அது மட்டும் தான் நம்ம பாஸ் பண்ணியிருந்தோம். ஏன்னா டபுள் டூ தொடர்ச்சியாக ரிப்பீட்டடாக வந்துருச்சு. Double two six double five double two. So கொஞ்சம் guessing பார்த்து ப்ளே பண்ணுங்கள். உங்கள் கெஸிங்ஸில் வந்தால் மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு மாதிரி கீழே அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஏபிசி ஜீரோ பத்து இரநூத்தி பதினாலு ஜீரோ ஐம்பத்தி நாலு இரநூத்தம்பத்தெட்டு ஜீரோ பதினாலு இரநூத்தி பதினாலு ஜீரோ பதினாலு பாருங்கள், ரிப்பீட்டடாக தான் கொடுத்துருக்கோம். சப்போர்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினஞ்சு ஜீரோ நூற்றி பத்து. அந்த நூற்றி பத்து பேரன்றதால நமக்கு ஜீரோ பத்து கொடுத்துருக்கோம். நூற்றி பத்து எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி பத்து. ரிப்பீட்டட் நம்பர் பிசியில் பத்தை வச்சு மேட்ச் பண்ணி மூணு நம்பர் கொடுத்துருக்கோம். நோட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best friends.